Hindu Tamil Thisai ஆனந்த ஜோதி வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 மார்ச் 2025. அன்றைய தினம் சுக்லபக்ஷ பிரதமையும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி மாலை 6:30 மணி அளவிலே சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் மீனராசியில் அடுத்த 3 வருடங்கள் சஞ்சாரிப்பார். அவர் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கக்கூடிய பலன்கள் என்பதை கவனத்தில் கொள்க. இப்போ நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையானது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, சேர்க்கை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் சனி பகவான் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் இடத்திலிருந்து சுகஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு மாற்றம் பெற்றிருக்கிறார். அப்படி மாறக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசி மற்றும் ரணருண ரோகஸ்தானமான 6ஆம் ராசி மற்றும் உங்களுடைய தொழில் கர்ம ஜீவனஸ்தானமான 10ஆம் ராசியை பார்த்து அருளி செய்கிறார். இவர் மாறி ஒரு 1.5 மாசத்துல குரு பகவான் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு நேர் 7ஆம் இடத்துக்கு வர்றார்.
ராகு கேதுக்கள் 3, 9க்கு பயணப்படுறாங்க. ஒரு ஆகப்பெரிய மாற்றம் தனுசு ராசிக்கு வரப்போகிறது. எல்லாருமே இந்த அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்துல சனி, அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டம சனி அப்படிலாம் சொல்லி நிறைய பார்க்குறோம். இந்த மாதிரிலாம் எதுவும் பயப்படக்கூடிய அளவுக்கு எதுவும் இல்லை. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2, 3 குடையவர். அதையெல்லாம் விட ஒரு பெரிய பலம் இந்த வருஷத்தில் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் நேர் 7ஆம் பார்வையாக கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு பிறகு நேர் 7ஆம் பார்வை, முழு சுப பார்வை நடக்க போகுது. அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் திருமணம், குழந்தை, இது ரெண்டுக்காக யாரெல்லாம் காத்திருந்தார்களோ, தனுசு ராசியாக இருக்கலாம் அல்லது தனுசு லக்னமாக இருக்கலாம், தனுசு மாதம் அதாவது மார்கழி மாதத்தில் பிறந்தவங்களாக இருக்கலாம், இவங்க 3 பேருக்குமே ஒரு பெரிய லக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பெரிய லக்கு, மிகப்பெரிய லக்கு, ஒரு பெரிய அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். சகோதர சகோதரிகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே நமக்கு நிச்சயமான முறையில் வெற்றி பெறும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். ரெண்டு பேருமே தாயாரின் உடல்நிலையும் சரி தந்தையாரின் உடல்நிலையும் சரி கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். வீடு, மண், மனை சார்ந்த விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு நிலம் விற்கிறீங்க அப்படின்னா, இல்லை நிலம் வாங்குறீங்க அப்படின்னா, வாகனம் வாங்குறீங்க விற்கிறீங்க அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தயவு செய்து நல்லா படித்து பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். குரு பார்வையினால் கண்டிப்பான முறையில் நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும். அதில் சந்தேகமே வேண்டாம். ஆனால் கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் நமக்கு வரலாம். அப்போ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நாம் இருந்துக்கணும், அவ்வளோதான். அப்புறம் இந்த நேரத்தை எடுத்தோம்னா தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் ஏகப்பட்ட குழப்பங்கள், சிக்கல்கள் இது எல்லாம் நமக்கு இருந்தது. இனிமேல் அதில் நிச்சயமான முறையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வரும்.
அதில் நமக்கு எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வழங்கும். முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகிறது, கிடைக்க போகிறது. குடும்பத்தாருடைய சப்போர்ட் அதெல்லாம் கிடைக்கும். அது மாதிரி திருமணம், 80s kids, 90s kids, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மறுமணம் காத்திருந்தவங்க, குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களாம் கண்டிப்பாக யோகம், ஒரு பெரிய யோகம், ஒரு பெரிய ஜாக்பாட் அப்படின்னு நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சனி பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். கோர்ட் வம்பு வழக்கு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கி உங்கள் பக்கம் சாதகமான ஒரு தீர்ப்பு என்பது நிச்சயமான முறையில் வரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முக்கியமாக கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். நோய் சம்பந்தமான, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பயம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு உண்டாகும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நேரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் சரி, எந்த ஒரு சிக்கலான விஷயமானாலும் சரி, அதை ஒரு கலந்து ஆலோசித்து உங்கள் வெல்விஷர்ஸு, உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் இவங்கெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி அதன் பிறகு நீங்கள் தெளிவான முடிவு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். தினசரி சித்தர்கள் வழிபாடு, சித்தர்களுடைய ஜீவ சமாதி அது வழிபாடு. அது சாமி எங்கள் வீட்டு பக்கத்தில் சித்தர்கள் ஜீவ சமாதியும் இல்லை, சித்தர்கள் வழிபாடும் எனக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க பக்கத்தில் ஏதாவது சிவன் ஆலயம் இருக்கும், சிவாலயத்துக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த கொடிமரம் பக்கத்தில் உட்காந்து நல்லா தியானம் பண்ணுங்கள். நமச்சிவாயா என்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.